Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
துப்புரவு பணியாளர்கள் நீண்ட நாட்களாக ரிப்பன் மாளிகை முன்பு போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். நேற்று இரவு அவர்கள் வலுக்கட்டாயமாக கைது செய்யப்பட்டு அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். எப்படி பாக்குறீங்க?
திராவிட மாடல் ஆட்சியின் சாதனைகளில் மற்றும் ஒரு மைல் கல்லாக நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏனெனில் இவர்கள் கொடுத்த வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பணி நிரந்தரம் செய்வோம் என்பது தேர்தல் வாக்குறுதியாகவே கொடுத்தார்கள். மேனிஃபெஸ்டோவில் சொன்னாங்க. எதிர்கட்சியாக இருக்கும்போது முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமிக்கு பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தல்களுக்கு மூன்று மாதங்களுக்கு முன்பு ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் கடிதம் எழுதினார். இன்றைக்கு ஆட்சிக்கு வந்தவுடன் இரவோடு இரவாக காவல்துறையை வைத்து அடித்து மிரட்டி அவர்களை கலைக்கிறார்கள். நள்ளிரவு கைதுகள் அராஜக ஆட்சியின் அடையாளம் என்று ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தின் பொழுது ஜெயலலிதா ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களை கைது செய்த பொழுது கலைஞர் வந்து அன்றைக்கு முரசொலியில் எழுதினார், நள்ளிரவு கைதுகள் அராஜக ஆட்சியின் அடையாளம் என்று. சாம்சங் தொழிலாளர்களாக இருந்தாலும் அது வந்து நள்ளிரவு கைதுகள் தான், துப்புரவு பணியாளர்களாக இருந்தாலும் நள்ளிரவு கைது கைது தான். சரி, இந்த பிரச்சனை வந்து ஒரு சிக்கலான பிரச்சனை என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். ஏன்னா தனியார் மயம் என்பது என்னை பொறுத்தவரையில் தவிர்க்க முடியாதது தான். அது வந்து இன்றைக்கி உலகம் பூராவும் இருக்குது, இந்தியா பூராவும் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் இருக்குது. இருபத்தாறில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் தனியார் மயம் தொடரத்தான் போகுது. ஏற்கனவே சென்னை மாநகரத்தில் சில மண்டலங்கள் உங்களுக்கு தனியார் மயத்தை கொடுத்தாச்சு, உங்களுக்கு தெரியும். அது அதை செய்யறதுக்கு ஒரு முறை இருக்குது. நீங்கள் வந்து இருபத்தி மூணாயிரம் சம்பளம் வாங்குறவனை பதினாறாயிரம் சம்பளத்துக்கு பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போனால் வாங்குகிற சம்பளத்தில் மூணில் ஒரு பங்கு நீங்கள் குறைக்கிறீங்கன்னா யாராக இருந்தாலும் பொங்கி எழத்தான் செய்வார்கள். அதுவும் விளிம்பு நிலை மக்கள். நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறவனும் பத்து லட்சம் சம்பளம் வாங்குறோன்னா ஒன் தேர்ட் ஆஃப் the சேலரியை குறைக்கிறீங்கன்னா அவர்கள் கண்டிப்பாக கொந்தளித்து தான் போவார்கள். அதுவும் ஏழை மக்கள் என்றால். அதுலேயும் அங்கே பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து பெரும்பாலும் பெண்கள் வந்து அதிகமாக அங்கே பணியில் இருக்கிறாங்க. புருஷன் குடிச்சிட்டு வேலைக்கு போக மாட்டான், இல்லை செத்துருப்பான். தாலி அவன் தாலியை ஏற்கனவே டாஸ்மாக் மூலமாக பறிச்சாச்சு. இப்போ மீதி இருக்கக்கூடிய குடும்பத்தை நடுத்தரு கொண்டு வந்து விட்டாச்சு. ஆகவே இந்த பிரச்சனையை குறைஞ்சபட்சம் நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, அந்த எக்ஸிஸ்டிங் சேலரியை ப்ரொடெக்ட் பண்ணி நீ தனியார் மயத்தை கொடுத்துருந்தா கூட இதை தாக்குப்பிடித்திருக்குமோ என்று தான் எனக்கு தோன்றுகிறது. இன்றைக்கி பத்து நாள் போராட்டம் பண்ணி கோர்ட்டுக்கு யாரோ போய் இந்த மாதிரி கோர்ட்டு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்குதுன்னா நீதிமன்றத்தோட தீர்ப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் அமல்படுத்திட்டீங்களா? இதில் ஒரு மனிதாபிமான கண்ணோட்டம்னு ஒன்று இல்லையா? ஒரு நாள் தமிழக தமிழகம் முழுவதும் தூய்மை பணியாளர்கள் வேலை நிறுத்தம் செய்தால் நம்முடைய நிலைமை என்பது நாறி போய்விடும். இந்த தனியார் மயமாக்கலால் வந்து தூய்மை பணியாளர்களுக்கு பல இடங்களில் பிரச்சனை வந்திருக்கிறது. இன்றைக்கு காலையில் வந்த செய்தி, கடலூரில் வந்து ஒரு குறிப்பிட்ட மண்டலத்தில் பகுதியில் வந்து மூன்று மாதங்களாக தனியார் மயமாக்கலின் காரணமாக ஊதியங்கள் வழங்கப்படவில்லை என்று க களத்தில் அந்த தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த பிரச்சனையை இப்படி அணுகியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அரசின் பக்கம் சில நியாயங்கள் இருக்கின்றன. அதாவது நிதி நெருக்கடி ஒரு காரணம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. நிச்சயமாக வந்து எல்லா கவர்மெண்ட்டுமே வந்து இனிமேல் தனியார் மயமாக்கலை நோக்கி தான் போக போகிறாங்க. யார் வந்தாலுமே அது வந்து இருபத்தாறில் ஆட்சிக்கு வந்தாலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டாலும் இந்த நிலைமையில மாற்றம் வராது, தனியார் மயமாக்கலை நோக்கி தான் போகும் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். எடப்பாடி பீரியட்லேயே இது ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இதை இப்படி கொடூரமாக இன்ஹியூமனாக ஆங்கிலத்தில் சொல்கிறேன்னா மனிதாபிமானம் இல்லாத முறையில் அடித்து ஃபோர்ஸை யூஸ் பண்ணி ஆயிரம் போலீஸை குவிச்சு ஒரு போலீஸ் ஸ்டேட்டாக தமிழ்நாட்டை மாற்றிக்கிட்டு இருக்க பெருமை ஸ்டாலின் அரசாங்கத்துக்கு கிடைத்திருக்கிறது. இது ரொம்ப அவலமானது. தேர்தலுக்கு நாலு மாதம் முன்னால் நீங்கள் காவல்துறை அடக்கு அடக்குமுறையை ஏவி விடுகிறீர்கள்னா வந்து அது என்ன பாதிப்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும்? உங்களுக்கு இது எதிராக போக போகுது எலெக்ஷன் டைம்லன்ற புரிதல் உங்களுக்கு இல்லையா? அந்த பணத்தால் உங்களுக்கு வரக்கூடிய ஓகே நிதி நெருக்கடி ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அளவில் நீங்கள் அவப்பெயரை சம்பாதிக்கிறீங்க. எல்லா கட்சியும் உங்களோட கூட்டணி வரணும் வரணும்னு விரும்புறீங்க. அந்த கட்சி தலைவர்கள் வேணால் உங்களோட இருக்கலாமே ஒழிய அந்தந்த கட்சிகளோட வாக்கு வங்கி உங்களுக்கு வராது. இப்போ சிபிஎம்மோ விசிகேவோ உங்கள் கூட இருக்கலாம். ஆனால் இத்தகைய செயல்களால் சாம்சங் பிரச்சனையாக இருக்கட்டும், வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், கவின் படுகொலையாக இருக்கட்டும், இன்றைக்கி துப்புரவு தொழிலாளர் பிரச்சனையாக இருக்கட்டும், அந்த வாக்கு வங்கி திமுக விட்டு மிக விரைவாக நீராவியாக வெளியே போய் கொண்டிருக்கிறது. விசிகா தலைவர் திருமாவளவனும் ஆளூர் ஷானவாசும் ரவிக்குமாரும் எஸ் எஸ் பாலாஜியும் சிந்தனை செல்வனும் வேணா ஸ்டாலினோடையும் உதயநிதி ஸ்டாலினோடையும் கட்டி பிடிச்சிக்கிட்டு சமோசாவும் டீயும் சாப்பிட்டுட்டு அறிவால இருக்கலாம். அவங்க வாக்கு வங்கியில் எழுபது பர்சன்டாவது வெளியில் ஏறி வெளியில் போயிருக்கும். அதில் இன்னொரு மார்ஷல் இன்னொரு விஷயம் கவனிக்கணும். மற்ற போராட்டங்களுக்கும் இதற்கும் அடிப்படையில் ஒரு வித்தியாசம். இதில் ஒரு சமூக நீதி கண்ணோட்டம் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், குறிப்பாக தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்த தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலின மக்கள் தான் வந்து இந்த தொழிலை செய்கிறாங்க, இந்த வேலையில் இருக்காங்க. அவங்களால மற்ற வேலைகளுக்கு போக முடியாது, மற்ற வேலைகளில் இருக்கவங்களால இந்த வேலையை செய்ய முடியாது. ஒரு விதத்தில் இது ஒரு ஸ்பெஷல் கேட்டகரி. அதனால தான் நேஷனல் எஸ்சி எஸ்டி கமிஷன் கூட இது குறித்த தாக்கீதுகளை அனுப்பியிருக்கிறது. ஒரு போக்குவரத்து தொழிலாளர் போராட்டமோ, ஆசிரியர் போராட்டமோ, செவிலியர் போராட்டமோ, சாலை பணியாளர் போராட்டமோ, அல்லது அரசு ஊழியர்கள் போராட்டமோ, மின்வார ஊழியர்கள் போராட்டம் மாதிரி இந்த போராட்டத்தை அணுக முடியாது. இதுக்கு ஒரு ஸ்பெஷல் பார்வை, ஒரு சிறப்பு பார்வை தேவைப்படுகிறது. அப்படி இருக்கும்பொழுது இந்த அரசு ஏன் இப்படி ஒரு மூர்க்கமாக காவல்துறையை ஏவி விட்டு இரவு நேரங்களை, நான் சொல்றேன், நள்ளிரவு கைதுகள் அடக்குமுறையின் அராஜகத்தின் அடையாளம். ஒரு அராஜக ஆட்சியில் அடக்குமுறை அவிழ்த்து விடப்படும் அவிழ்த்து விடப்படுகிறது என்பதற்கான அடையாளம் நள்ளிரவு கைதுகள். நள்ளிரவு கைதுகள் ஜனநாயக படுகொலை என்று சொன்னவர் தான் கலைஞர் கருணாநிதி. இன்னைக்கு அதே தான் நீங்கள் செய்கிறீங்க. இத்தனை போலீஸை போட்டு குவிச்சாங்க, அது எதுக்கு? உங்கள் மக்கள் தானே அவங்க, சொந்த மக்கள் மீதே ஏன் வந்து நீங்கள் போலீஸை ஏவி விடுறீங்க? அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சில பெண்கள் வந்து அவங்க கதறாங்க, அடிக்கிறாங்க. நம்பர் பிளேட் இல்லாத ஜீப்பில் ஏற்றிட்டு போகிறீங்க, எதுக்கு அதெல்லாம் செய்கிறீங்க? அவங்க நேம் நேம் பிளேட் இல்லாத அதிகாரிகள் வந்து விசாரிப்பதாக சொல்லுகிறார்கள். இந்த அடக்குமுறையை அவிழ்த்து விட வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் எதான் தேச துரோக குற்றமாக செஞ்சுட்டாங்க அவங்க. சார் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க சார், அவங்க ஊதிய உயர்வு கேட்டு போராடலை, இருக்கிற ஊதியத்தை காப்பாற்ற போராடுகிறாங்க. இது ரெண்டுத்துக்குமான வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி எல்லா இடத்துலையும் நாடு முழுவதும், ஏன் உலகம் பூராவே பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் என்பவை வந்து ஊதிய உயர்வுக்காக நடக்கக்கூடிய போராட்டங்கள். இவங்க இருக்கிற ஊதியத்தை காப்பாற்றுறதுக்கு போராடுறாங்க. ரொம்ப வித்தியாசமான ஒரு போராட்டம் தானே இது. எவ்வளோ தூரம் ஒரு மனிதாபிமானம் இல்லாத சார். இன்றைக்கி இருக்க வாழ்க்கை சூழலில் சிட்டியில் இருபத்தி மூணாயிரம் சம்பளத்தை நம்பி வாழக்கூடிய ஒரு குடும்பத்தை பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை நீங்கள் தள்ளுறீங்கன்னா அங்கே வரக்கூடிய சமூக கொந்தளிப்பு என்பது என்ன? ஏன் இது இந்த அரசாங்கத்துக்கு புரியல? அதிகாரத்துக்கு போனோன்னே எல்லாம் மறந்துடுமா? கடந்த காலத்தை மறந்துடுவீங்களா? நீங்கள் பேசின பேச்சை மறந்துடுவீங்களா? இருபத்தி நாலு மணி நேரமும் இங்கே தேர்தலை பற்றி தானே நீங்கள் யோசிக்கிறீங்க. உங்களுடன் ஸ்டாலின் என்பது துப்புரவு பணியாளர்களுக்கு பொருந்தாதா? உங்களுடன் ஸ்டாலின் எல்லா தரப்பு மக்களையும் நீங்கள் போய் வந்து இன்றைக்கி ரீச் பண்ணுறீங்க. தாயுமானவர் ஸ்டாலின்றீங்க, மக்களுடன் ஸ்டாலின்றீங்க, வீடுதோறும் ஸ்டாலின்றீங்க. உங்களுடன் ஸ்டாலின் என்பது துப்புரவு பணியாளர்களுக்கு பொருந்தாதா? ஏன் இந்த மனிதாபிமானம் இல்லாத நடைமுறை? இது பாவம் இல்லையா? நான் கேட்குறேன். நீங்கள் தானே எதிர்கட்சியாக இருக்கும்போது பேசாத பேச்செல்லாம் கேட்டு நீங்கள் அவங்கள பணி நிரந்தரமாக்கணும்னு கேட்டீங்க. இன்றைக்கி வந்து தனியார் மயமாக்கும் போது அவனுடைய ஊதியம் வந்து ஒன் தேர்டு, மூன்றில் ஒரு பங்கு குறைகிறது என்றால் அவர்கள் தெருவுக்கு வரதான் செய்வார்கள். இதில் மறுபடியும் சொல்கிறேன், இதில் சமூக நீதி கண்ணோட்டம் ஒரு பக்கம்னா இன்னொரு பக்கம் இதில் பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஏன்னா புருஷன் குடிமைக்கு அடிமையாக செத்துட்டான், இல்லை உயிரோடு இருந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான். அப்போ இருக்கிறதுல ஊதியத்தில் மூன்றில் ஒரு பங்கு போனால் அந்த ஒரு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ வைத்திருக்கக்கூடிய சிங்கிள் பேரண்ட் ஃபேமிலிஸ் என்ன பண்ணுவாங்க அவங்க? ஏன் இது இந்த அரசுக்கு புரியவில்லை?
ம்.
நீதிமன்ற தீர்ப்பை காரணம் காண்பித்து இந்த காவல்துறை அடக்குமுறையை கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியாது. மிகப்பெரிய கெட்ட பேரை இந்த கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்குது. இது மிகப்பெரிய கெட்ட பேரை கொண்டு வந்திருக்குது. ஆகவே அரசு விழித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இதற்கான விலையை கண்டிப்பாக இவர்கள் வரும் தேர்தலில் கொடுப்பார்கள். இது சரிவின் தொடக்கம் என்று நான் பார்க்கிறேன்.
இல்ல, இது அவங்க சொல்றது என்னன்னா, எங்க கிட்ட வாங்க போறதா தனியார் நிறுவனம் உங்களுக்கு கொடுக்க போகுது, அதுல உங்களுக்கு என்ன பெனிஃபிட்ஸோ என்னதான் நீங்க எதிர்பார்க்கிறதா கொடு.
இல்லையே, அவன் தான் பொ பொய் சொல்கிறாங்க. இவங்க நல்லா பச்சை பொய், அப்புறம் ஈகோ சேம்பர் மீடியாவை கையில் வச்சுக்கிட்டு பச்சை பொய்யை சொல்லிட்டு இருக்காங்க. இருபத்தி மூணாயிரம் ரூபாய் அவன் டேக் ஹோம் எடுத்துகிட்டு போகிறான். அவன் என்ன இஎஸ்ஐ பிஎஃப் கூட வேணாம், கையில் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வேணும். நான் அதை பதினாறாயிரம் ரூபாய் பதினஞ்சாயிரம் ரூபாய் பதினாறாயிரமா குறைக்கிறேன் பிஎஃப் இஎஸ்ஐனா. அப்படி போனாலுமே அவனுக்கு என்ன வரப்போகுது? அப்புறம் நாங்கள் இன்றைக்கி மத்திய மா மாநில அரசு கேபினெட்டு கூடி அவங்க வந்து அவங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்குறோம், பணி பாதுகாப்பு இது கொடுக்குறோம், அவங்களுக்கு மெடிக்கல் கொடுக்குறோம். இந்த கதைலாம் வேணாம். மெயின் இஷ்யூ இன்றைக்கி கையில் வாங்குற சம்பளம். போன மாதம் ஜூலை மாதம் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் வாங்கினோம், அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் சம்பளம் செப்டம்பரில் வாங்கும்போது பதினாறாயிரம் தான் வாங்குவான்னா அதுதானே கடிக்கக்கூடிய உண்மை. புரிஞ்சு பேசுங்க. அப்போ இது வந்து நீங்கள் மற்ற பூச்சு வேலைகளில் இந்த அரசு ஈடுபடுது. இன்றைக்கி காலையில் கூடிய மாநில அமைச்சரவை மிகப்பெரிய வாக்குறுதிகளை நீட்டி முழக்கி இருக்கிறது. நாங்கள் அந்த சலுகைகளை கொடுப்போம், இந்த சலுகைகளை கொடுப்போம். கேட்ட கேள்விக்கு பதில் இல்லை. எக்ஸிஸ்டிங் சேலரியை ப்ரொடெக்ட் பண்ண முடியலன்னும் போது எப்படி அவங்களால வாழ முடியும்? நீ வீடு கட்டி கொடுக்குறேன், கல்யாணத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறேன், படிக்கிறதுக்கு கொடுக்குறேன், இதெல்லாம் கதை.
இறந்து போனா பத்து லட்சம்.
இறந்து போனால் பத்து லட்சம், அதுக்குன்னு செத்தா போயிட முடியும். அப்போ செத்தே போகிறது நல்லதுன்னு நினைப்பாங்க சில குடும்பங்களில். நீ இருந்தால் இருக்கிறத விட செத்தா லாபம்ன்ட்டு. இன்னொன்று, தனியார் மயத்தை நோக்கி மேலும் மேலும் துப்புரவு தொழில் என்கின்ற பணி போகும்பொழுது அரசு எப்படி வாக்குறுதி கொடுக்க முடியும்?
அங்கேயே லாஜிக் இடிக்குது இல்லை. நீங்கள் அரசு துறை கைவசம் மட்டுமே அந்த தொழில் இருக்கும் பொழுது நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளுக்கு ஒரு மரியாதையும் ஒரு செயல் வடிவமும் இருக்கும். அந்த துறையை கிட்டத்தட்ட ப்ரைவேட்டைஸ் பண்ணியாச்சு, மிச்சம் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறது தான். கம்ப்ளீட்டாக வந்து அது ப்ரைவேட்டைசேஷனை நோக்கி நகருது. அந்த ப்ரைவேட்டைசேஷனுக்குள்ள அந்த தொழில் போன பிறகு உங் நீங்கள் கொடுக்குற வாக்குறுதிகளுக்கு என்ன அர்த்தம்? சிம்பிள் கொஸ்டினுங்க. இப்போ வாங்குற சம்பளத்தில் எனக்கு மூணுல ஒரு பங்கு போகுது, அதை ப்ரொடெக்ட் பண்ணுறான். அந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் செத்தா பத்து லட்சம், அதுக்கு செத்துற முடியுமா? இல்லை எல்லாரும் சாவ சொல்லுதா இந்த அரசு? இது முரண்பாடை பாருங்க. பிரச்சனையை அட்ரஸ் பண்ண மறுக்குதுங்க. பிரச்சனையுடைய மூலத்தை அணுகுவதற்கும் அதை எதிர்கொள்வதற்கும் அரசு அஞ்சுகிறது. ஏன்னா தனியார் மயம் தவிர்க்க முடியாத உண்மைங்க.
ம்.
கார்பரேட் அதாவது வந்து சிவிக் சர்வீசஸ் எல்லாமே தனியார் மயம். அது இப்போ போக்குவரத்துறை பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட அதற்கான எல்லா முன் முன்னேற்பாடுகளும் நடந்துருச்சு. ஐம்பது வருஷ தமிழகத்தின் இந்தியாவிலேயே பொதுத்துறை போக்குவரத்து மட்டுமே இயங்கக்கூடிய ஒரே மாநில தலைநகரம் தமிழ்நாடு. ஐம்பது வருஷத்துக்கு மேலே. இப்போ பத்து தனியார் பேருந்துகளை அரசு துறையில் போட்டிருக்காங்க. இருபத்தாறில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் தமிழ்நா சென்னை மாநகரத்தோட போக்குவரத்து முற்றிலுமாக தனியார் மயமாக்கப்படும். அதற்கான ஒரு முன்னோட்டம் தான் இது. எல்லா துறைகளிலும் தனியார் மயம் என்பது தவிர்க்க முடியாததாக வந்து கொண்டிருக்கிறது. அதையாவது மனிதாபிமானத்தோட செய்யும் தான் நம்ம கேட்குறோம். நாங்கள் அதை செய்ய மாட்டோம்னாங்கன்னா இதற்கான விலையை, மிகப்பெரிய விலையை இந்த அரசு, திமுக அரசு கொடுக்கும். இது திராவிட மாடல் ஆட்சியின் சரிவின் தொடக்கம் என்று நிச்சயமாக இந்த சம்பவத்தை, நேற்று இரவு நடந்த, இன்று அதிகாலை நடந்த சம்பவத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
ம். இல்ல, அவங்க சொல்றது நாங்க கோர்ட் உத்தரவுப்படி தான் பண்ணோம். நாங்க
இல்லை இல்லை இதெல்லாம் வந்து கோர்ட்டு உத்தரவு, ஆயிரம் உத்தரவு இருக்கு, நீ அமல்படுத்திட்டு.
மதிக்கணும்ல சார்.
இல்லைங்க, கோர்ட்டு உத்தரவு என்பது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து அரசு ஆட்சியாளர்கள் எப்பயுமே வந்து ஒரு கொடையின் கீழே உட்காந்துப்பாங்க, அதுக்கு பின்னால் ஒளிஞ்சுப்பாங்க. அவங்க எழுபத்தேழாயிரம் வாரண்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் இருக்குது இந்த அரசு. நிறைவேற்ற முடியாத உத்தரவுகள் எத்தனையோ இருக்கின்றன. ஃபோர்ஸை யூஸ் பண்ணி அமுல்படுத்த வெளியேற்ற சொல்லி கோர்ட் ஒன்றும் சொல்லலை. சொல்லுங்க எங்களால் முடியலன்னு. எத்தனையோ கோர்ட் உத்தரவுகளை எங்களால் அமுல்படுத்த முடியலன்னு நீங்கள் போய் நிற்கலை. இது வந்து அரசு தன்னுடைய இயலாமையையும் தன்னுடைய தந்திரத்தையும் சூதுவாதையும் மறைப்பதற்காக வைக்கப்படக்கூடிய வாதம் இது. நீதிமன்றத்துக்கு இந்த வழக்கு ஏன் போச்சு? நீங்கள் ஒழுங்காக இருந்திருந்தீங்கன்னா முதல்ல அதுக்கு போயிருக்கவே போயிருக்காது. மூணுல ஒரு பங்கு சம்பளத்தை குறைக்கிறான், அதுக்கு காரணம் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை காற்றுல பறக்க விட்டுட்டு. இது எடப்பாடி பேரில் இன்னைக்கு நடந்திருந்தால் திமுக பொங்கி எழுந்திருக்காது. இவங்களோட மிகப்பெரிய சில்வர் கிரேஸ், சேவிங் கிரேஸ், இவங்களோட மிகப்பெரிய பலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை இப்படி நினச்சிக்கிட்டு இருக்காங்க அவங்க. எதிர்கட்சிகள் வந்து வலுவாக இல்லை, இந்த பிரச்சனையை வந்து அப்போசிஷனால் ஸ்ட்ராங்காக கையில் எடுக்க முடியல, அதனால் இவங்க வண்டி ஓடுது. மொத்தத்தில் இது தப்புங்க, மிகப்பெரிய தப்பு. திராவிட மாடல் ஆட்சியின் சரிவின் தொடக்கம் தான் நான் இதை பார்க்குறேன். இது வந்து நிச்சயமாக வந்து அந்த ஒரு பேட்டர்ன் எமர்ஜ் ஆகுது. நள்ளிரவில் காவல்துறையை வைத்து கைது செய்வது என்பது, சாம்சங் தொழிலாளர் போராட்டத்தை அமைதி வழியில் நடத்தின போராட்டத்தை ராத்திரி நேரத்தில் போலீஸை விட்டு அடித்து தான் நீங்கள் வந்து பிரித்து எடுத்து அவங்கள கைது பண்ணி கொண்டு போனீங்க. இன்றைக்கி அதே மாதிரி நள்ளிரவு கைது நீங்கள் வந்து பெண்களையும் போராடியவர்களையும் வந்து எங்கே கொண்டு போய் வச்சிருக்கீங்கன்னு நீங்கள் தெரியல. திரும்பவும் சொன்னால் ரெண்டாயிரத்தி மூணு ஜூலை ஆகஸ்டில் கலைஞர் எழுதியதுதான், ஜெயலலிதா ஒன்றரை லட்சம் அரசு ஊழியர்களை ஈவிரக்கம் இல்லாமல் வீடு பூந்து அடித்து தூக்கிட்டு போனப்ப நள்ளிரவு கைதிகள் அராஜக ஆட்சியின் அடையாளங்கள். டெமோக்ரஸியில் வந்து midnight arrest are threat to டெமோக்ரஸிங்க. என்னங்க உங்கள் மக்கள் தானங்க, ராத்திரியில் போய் அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது? கோர்ட்டு தீர்ப்பு, எல்லா கோர்ட்டு தீர்ப்பையும் நீங்கள் கமெண்ட் கன்வின்ஸ் பண்ணுங்கள் கோர்ட்டை, இல்லை இந்த மக்களை கன்வின்ஸ் பண்ணுங்கள். நேற்று தானே பன்னெண்டு மணி நேரத்தில் அப்படியே பாஞ்சு பாஞ்சு புள்ளிங்க வேலை செய்தா? அந்த அளவுக்கு நீதிமன்ற தீர்ப்புகளை அமல்படுத்துறதுல உங்களுக்கு வந்து அவ்வளோ அக்கறை இருக்குதா? மக்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்லையா? உங்கள் மக்கள் தானே அவங்க. ஒரு நாள் அந்த தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் பண்ணால் நம்ம பழப்பு நாறிடும். முழுவதுமாக நான் சொல்கிறேன், தமிழ்நாடு முழுவதும் லாஜிக்கலி ஒரு கற்பனை பண்ணி பாருங்கள். தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் ஒரே ஒரு நாள் அல்லது குறைந்தபட்சம் பெருநகரங்களில் இருக்கக்கூடியவர்கள் வேலை நிறுத்தம் செய்தால் நம்முடைய பொழப்பு நாறி போயிடும். அப்படி இருக்கும்போது அந்த மனிதர்களை ஏன் ஈவிரக்கம் இல்லாமல் இப்படி நடத்துகிறீர்கள்? தனியார் மயம் தவிர்க்கப்பட முடியாதது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் அது நடக்கத்தான் போகிறது.
இல்ல, அரசனுடைய நிதி நெருக்கடி, அரசனுடைய நிதி.
அதை செய்ய அதை எல்லாத்தையும் நான் ஒத்துக்கிறேன் நான். அதாவது வந்து நிதி நெருக்கடின்னு காரணம் காமிச்சிட்டு அப்போ திராவிட மாடல் ஆட்சின்னு பெருமையாக பேசி பேசிக்கிறதுக்கு என்ன இருக்குது? ஊதாரித்தனமான செலவு நீங்கள் பண்ணவே இல்லை. எவ்வளோ செலவு நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க? விளம்பரத்திலே தானே ஓடிட்டு இருக்குது வண்டி. நிதி நெருக்கடின்றது எல்லாருக்குமே தெரியுங்க. அதனால தான் நானும் ஒப்புக்கொள்கிறேன், தனியார் மயம் தவிர்க்கப்பட முடியாதது. யார் ஆட்சிக்கு வந்தாலும் இருபத்தாறில் இதைத்தான் நான் நோக்கி போக போகிறது என்பதை நான் ஒப்புக்கொள்கிறேன். இதை செய்வதற்கு ஒரு முறை இருக்கிறது. அதை ஏன் நீங்கள் இப்போ கடைசியாக ஆட்சி எட்டு மாதத்துக்கு முன்னால் இதை கொண்டு வரீங்க நீங்கள்? இது மிகப்பெரிய, நான் இன்னொன்று சொல்கிறேன், இந்த ஓன் இன்ட்ரெஸ்ட். யாரும் இந்த மாதிரியான ஆலோசனைகளை ஸ்டாலினுக்கு சொல்லுகிறார்கள் என்று தெரியவில்லை. இது உங்களுக்கு நிச்சயமாக வந்து தேர்தலில் எதிரொலிக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், தேர்தலில் எதிரொலிக்கும்.
ம்.
இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அப்படியே போயிடாது. இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து எதிர்கட்சிகளே இல்லை, எல்லா கட்சியும் உங்கள் கூட இருக்காங்கலாம் நீங்கள் இருமாப்பில் இருக்கீங்க அப்படிலாம் நினைக்காதீங்க.
ம்.
மக்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஆல்டர்னேட்டிவ் பற்றி கவலைப்படாமல் தூக்கி அடிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. நிதி நெருக்கடி என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால தான் வந்து நீங்கள் வந்து இன்றைக்கி தனியார் மயமாக்கலை நோக்கி போகிறீங்க. எத்தனை செலவுகள் எத்தனை வாக்குறுதிகளை கொடுத்து நீங்கள் வந்து காற்றுல பறக்க விட்டுருக்கீங்க. நீங்கள் கொடுத்த தேவையில்லாத வாக்குறுதிகளால் தான் இன்றைக்கி வந்து மாட்டி நிற்கிறீங்க. எவ்வளோ தான் நீங்கள் ஏமாற்றுவீங்க வாக்கு மக்களை வாக்குறுதி கொடுத்து. நான் திரும்ப சொல்கிறேன் மார்ஷல், தனியார் மயம் தவிர்க்கப்பட முடியாதது. ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு ஒரு முறை இருக்கிறது. இதுவல்ல அந்த முறை. நீங்கள் வந்து உங்கள் தலையில் நீங்களே மண்ணள்ளி போட்டுங்க. யானை தலையில் தானே மண்ணள்ளி போட்டுக்குது.
ஸ்டாலின் அவர்கள் இதுக்கு வாக்குறுதி கொடுத்ததாகவும் சொல்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வாக்குறுதி தானே நாங்க கேட்கிறோம் அப்படின்றாங்க.
அதைத்தான் நான் இவ்வளோ நேரம் உங்களுக்கு சொன்னேன்.
எவ்வளவு வாக்குறுதி நிறைய கொடுத்துட்டோம், நாங்க செஞ்சுட்டோம் அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க.
பச்சை பொய்ய சொல்கிறாங்க. ஜமுக்காலத்தில் வடிகட்டின பொய்ய முழு பூசணிக்காவை சோத்துல மறைக்கிறாங்கன்னு வாங்கல, அது இவங்களுக்கு தான் பொருந்தும். குவாலிட்டேட்டிவாக பேசுங்க. அவர் கொடுத்த வாக்குறுதி நேற்று ஜூனியர் விகடனில் கவர் ஸ்டோரி, இவர் கொடுத்த வாக்குறுதி. தேர்தல் அதே மாதிரி தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்த வாக்குறுதி, காற்றுல பறந்து போன வாக்குறுதி, நம்ப வைத்து மக்களை முதுகில் குத்தின வாக்குறுதிகளில் இதுவும் ஒன்று. இவ்வளோ வாக்குறுதிகளை ஏடிஎம்கே கூட கொடுக்கல. இவ்வளோ வாக்குறுதியை ஏடிஎம்கே கொடுக்கல, திமுக தான் கொடுத்து மக்களை ஏமாத்திருக்கு. அதில் இது இன்னும் ஒரு வாக்குறுதி நிறைவேறவே முடியாதுன்னு தெரிஞ்சு பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வந்தீங்க. அந்த குழுவில் முக்கியமான நபர் பிடிஆர். அவர் சொல்லுகிறார், ரெண்டாயிரத்தி ஏப்ரல் மேல இருபத்தொன்னில் மேனிஃபெஸ்டோவில் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டம். ஆட்சிக்கு வந்த ரெண்டே மாதத்தில் மூணே மாதத்தில் அசம்பிளியில் அவர் பேசும்போது பழைய ஓய்வூதிய திட்டம் சாத்தியம் இல்லைனார். கல்வி கடன் ரத்து நம்ப வச்சா லட்சக்கணக்கான பேரை ஏமாத்துனீங்க. பரம்பரை அதிமுக ஓட்டெல்லாம் உங்களுக்கு வந்தது, அதை நம்பி அவன் முதுகில் குத்துனீங்க.
அரசு துறையில் இருக்கக்கூடிய தனியார் மயமாக்கலை முழுவதும் தடுப்போம், நாங்கள் வந்து பணி நிரந்தரம் கோரி லட்சக்கணக்கான ஊழியர்களை நிரந்தரமாக்குவோம். நீங்கள் அது காற்றுல பறந்தது. நிதிநிலை மோசமாக இருக்குன்றது உண்மை. ஆனால் நிதிநிலை மோசமாக இருக்குன்னு தெரிஞ்சுதான், நிறைவேற்றவே முடியாதுன்னு தெரிஞ்சுதான் அந்த மேனிஃபெஸ்டோவை தயாரித்தவங்கெல்லாம் அனுபவம் வாய்ந்தவர்கள். டிஆர் பாலு, கனிமொழி, பிடிஆர், ஜெயரஞ்சன், தெரிஞ்சே மக்களை ஏமாத்துனீங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து இந்த சிக்கல் இவ்வளோ தூரம் உங்களுக்கு வருது. அப்புறம் இந்த துப்புரவு பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் மாதந்தோறும் கிட்டத்தட்ட பத்து முறையாவது அவர்களை சந்தித்து ஸ்டாலினும் மா சுப்பிரமணியமும் பேசியிருப்பாங்க. நாங்கள் வந்தால் அப்படியே வானத்தையே வில்லா வளைச்சிரும். ஆட்சிக்கு வந்த நாலே மாதத்தில் அவங்க தலையில் குண்டை போட்டாங்க, முடியாது, எதையும் செய்ய முடியாதுன்ட்டாங்க. ஏடிஎம்கேக்கு இவங்களுக்குமான வித்தியாசம், இவ்வளவு தூரம் வாக்குறுதிகளை கொடுத்து ஏ ஏடிஎம்கே மக்களை ஏமாத்தலை, திமுக ஏமாத்திருக்கு, ஏமாற்றி கொண்டிருக்கிறது. அதில் லேட்டஸ்ட் அடிஷன் இந்த துப்புரவு பணியாளர்கள். இந்த கெட்ட பேரை இவ்வளோ அவசர அவசரமாக இந்த அரசு ஏன் சம்பாதித்துக் கொள்கிறதுன்னு தான் நமக்கு தெரியல.
ம்.
சென்சிட்டிவ்னு வாங்க, மக்கள் உணர்வுகளை பற்றி கவலைப்படாமல் இந்த அரசு ஏன் இப்படி செயல்படுகிறது என்பதுதான் புரியல. நிதி நெருக்கடின்றது எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி கேபினெட்டை கூப்பிட்டு நீங்கள் வந்து நாங்கள் அதை செய்வோம் அதை இதை செய்வோம்ல, என்ன கதை அழுகிறீங்க நீங்கள்? தனியார் மயமாக்கலை நோக்கி ஒரு துறையே போகும்பொழுது நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகளால் எந்த பலனும் மக்களுக்கு கிடைக்க போவதில்லை.
நிதி மேலாண்மை இந்த அரசு சரியா செய்யலையோ?
இல்லைங்க, அது ரொம்ப ரொம்ப டீப்பான ஒரு சப்ஜெக்ட்டுங்க. நான் சமீபத்தில் நம்முடைய பே சண்முகம் அவர்கள், சிபிஎம் பொதுச் செயலாளர், அவருக்கு ஒரு கருத்து சொன்னார். அலங்காநல்லூர் பக்கத்தில் நூறு கோடி ரூபாய்க்கு ஒரு இது போட்டிருக்காங்க, ஜல்லிக்கட்டு மைதானம் ஸ்டேடியம். அவர் சொல்ல, யார் கேட்டா இதை? எல்லாரும் வாங்க வாங்க வாடிவாசலுக்கு தான் நம்ம போவோன்றாங்களே ஒழிய இதை யாருமே போகல, இதை யாரும் கேட்கல. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீங்கள் வந்து இதை கட்டினீங்க? பீத்து கொள்வதற்காக கட்டினீர்களா? இதே வார்த்தையை யூஸ் பண்ணுறார். நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணி அங்கே அலங்காநல்லூரில் எதுக்கு கட்டினீங்க?
ம்.
அப்போ இந்த மாதிரி வந்து தேவையில்லாத செலவுகள் எவ்வளவு தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க? விளம்பரம் எவ்வளோ விளம்பரம் அரசாங்கத்துக்கு, ஸ்டாலினோட ஸ்கீம்ஸுக்கும் மற்ற அமைச்சர்களோட ஸ்கீம்ஸுக்கும். தாயுமானவர்னா ஒரு விளம்பரம், உங்களுடன் ஸ்டாலினா ஒரு விளம்பரம், வீடுதோறும் ஸ்டாலினா ஒரு விளம்பரம், ஓரணியில் தமிழ்நாடுனா ஒரு விளம்பரம். விளம்பரத்திலேயே வந்து முழுக்க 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 நீங்கள் வந்து மூழ்கி முத்தெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த பலூன் அப்படியே மேலே நிற்குது, பூதி நிற்குது, ப்ளோட்டட் பலூன் இது. இந்த கவர்மெண்ட் ஒரு குண்டூசி போதும். எடப்பாடி கவர்மெண்ட்டுக்கு ஃபால் தெரிஞ்சதுங்க, இவங்க கவர்மெண்ட்டுக்கு ஃபால் வந்து விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா டிசன்ட்டையே இவங்க அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க, எதிர்ப்பையே இவங்க வந்து அனுமதிக்க மறுக்கிறாங்க. எல்லாரும் என்ன ஆதரிக்கணும், எதிர்த்து எவனும் பேசக்கூடாது. மீடியா எப்படி டெல்லி மீடியா மோடி கண்ட்ரோலில் இருக்கோ, தமிழ்நாடு மீடியா ஸ்டாலின் கண்ட்ரோலில் இருக்குது. எதிர்கட்சிகள் மிகப்பெரிய அளவில், இதுக்கு நான் குற்றம் சுமத்துவது எதிர்கட்சிகளை தான். எதிர்கட்சிகளுக்கு இமேஜினேஷன் இல்லை, புத்தி இல்லை.
ம்.
ஒரு லட்டு மாதிரி மக்கள் பிரச்சனையை கையில் கொடுத்தா கூட அதை எடுத்துக்க தெரியல. இதே இஷ்யூ இன்றைக்கி எடப்பாடி சிஎம்மாக இருக்கும்போது நடந்ததுன்னா இன்றைக்கி தமிழ்நாடையே ஸ்தம்பிக்க வைக்கிற போராட்டங்களை திமுக நடத்திருக்கும். ஆனால் ஒன்றுமே இவங்களால் பண்ண முடியல. அப்படி தானே கொரோனா காலத்தில் கூட ஸ்டாலின் வீட்டு வாசலில் மது விலக்குன்னு ஒரு பதாகையை ஏந்திட்டு நின்னார்.
ஜெனிக் பெனிக்ஸ் ஜெயராஜ் இந்த க கஸ்டோடியல் டெத்தில் கனிமொழியும் உதயநிதியும் இங்கேருந்து கொரோனா காலத்தில் பர்மிட் இல்லாமல் அங்கே போனாங்கன்ற ஒரு கேஸு அவங்க மேலே வந்தது. இதே மாதிரி தூத்துக்குடி துப்பாக்கி சூடு எவ்வளோ தூரம் ஊதி ஊதி பெருசாக்குனாங்கன்னு தெரியும். பொள்ளாச்சி பாலியல் வன்முறையை பற்றி எத்தனை தடவை பேசினாங்கன்னு தெரியும். அன்றைக்கி வந்து எட்டு வழி சாலையை எதிர்க்கிறோன்ட்டு இன்றைக்கி மறைமுகமாக அதை ஆதரிக்கிறாங்க. எல்லா ஸ்கீமும் நம்ப வச்சு கழுத்தறுத்து முதுகில் குத்துனது. என்ன ஒன்று, அன்னைக்கு எதிர்கட்சி ஸ்ட்ராங்காக இருந்தது, இன்றைக்கி எதிர்கட்சி ஸ்ட்ராங்காக இல்லை. நம்ம பல தடவை பேசினது தான், Stalin is the luckiest chief minister. ஏன்னா எடப்பாடிக்கு ஸ்டாலின் இந்த மாதிரி ஸ்டாலினுக்கு எதிர்கட்சி தலைவரே இல்லை. ஆனால் இதுதான் ஜனநாயகத்துக்கு மார்ஷல் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. ஏன்னா ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. தமிழ்நாடோட சாபக்கேடை இன்றைக்கி எதிர்கட்சிகள் பலவீனமாக இருப்பது. இன்றைக்கி ஸ்டாலின் வந்து அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம், பட் வரும் தேர்தலில் அது மிகப்பெரியது ஒரு சவாலாக, மிகப்பெரியது ஒரு ஒரு சிக்கலுக்கு உள்ளாகும். ஏன்னா எதிர்கட்சியே இல்லைன்னா இருக்கக்கூடிய ஒரு சாபக்கேடு என்னென்னா, உங்கள் காலு கீழே இருக்க பூமி எப்போ நழுவுதுன்னு உங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
இடிப்பாறை இல்லை ஏமராமண்ணன் கெடுப்பார் இல்லைன்னு கெடும். மீடியா உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது, எதிர்கட்சிகளுக்கு இமேஜினேஷன் இல்லை.
ம்.
அதனால் நீங்கள் வந்து தேனும் பாலும் ஓடுது, நீங்கள் அப்படியே ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறீங்க. உங்கள் ஃபால், உங்கள் தோல்வி வரும்போது உங்களால் அதை உணர உணர்றதுக்கு நேரமே இருக்காது. தமிழக வரலாறுலேயே இந்த அளவுக்கு வந்து எதிர்கட்சிகள் வந்து பலவீனமாக இருந்ததில்லை. இன்னமும் நம்முடைய ஊடகங்களோட பரப்புரையில் தொண்ணூறு பர்சன்ட் எதிர்கட்சியான அதிமுகவை பற்றி தான் இருக்குது. அதுவும் அந்த அதிமுகவோட ரெப்ரசன்டேட்டிவ் இல்லாமல் அதிமுகவை பற்றின விவாதங்கள் தான் தொண்ணூறு சதவீதம் நம்முடைய ஊடகங்கள் ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. அரிதான நிகழ்வாகத்தான் இன்றைய நிகழ்வாக இருக்கக்கூடிய அந்த துப்புரவு தொழிலாளர் பிரச்சனை இருக்கிறது. எல்லா கவர்மெண்ட்லையுமே பிரச்சனை இருக்குங்க. ஆனால் வந்து மீடியா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுது, எதிர்கட்சிகள் அதை எப்படி எதிர்கொள்கிறாங்கன்றது தான் அளவுகோல். அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் அது ரொம்ப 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 மோசமான கண்டிஷனில் இருந்துகிட்டு இருக்குது. நிச்சயமாக சொல்லுவோம் மார்ஷல், இன்றைய டெவலப்மெண்ட், இந்த இன்று அதிகாலை நடந்த துப்புரவு தொழிலாளர் மீதான காவல்துறை அத்துமீறல் என்பது, அராஜகம் என்பது மு க ஸ்டாலின் அரசாங்கத்தின் சரிவின் தொடக்கம் என்று தான் நான் பார்க்கிறேன். இப்பொழுதாவது ஆட்சியாளர்கள் விழித்து கொள்ள வேண்டும். இந்த இன்னைக்கு காலையில் மந்திரி சபை கூட்டத்தில் போட்டால் மதியம் அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பத்து லட்சம் கொடுக்குறோம், செத்துட்டா பத்து லட்சத்தை அவன் கேட்கல, இருக்கும்போது கொடுக்குற சம்பளத்தை கொடுன்னு தான் கேட்குறான். உயிரோடு இருக்கும்போது நான் வாங்கின சம்பளத்தில் ஏழாயிரம் ரூபாய் குறைக்காதன்னு தான் கேட்குறானே ஒழிய செத்த பிறகு பத்து லட்சத்தை அவன் கேட்கல. அதுக்குன்னு எல்லாரும் செத்துற முடியுமா? ஆட்சியாளர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும்.
ம், ம், ம். தமிழ்நாட்டுல பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சிருக்குன்னு இன்னைக்கு ஆர் என் ரவி அவர்கள் கடுமையா விமர்சிச்சிருக்காரு.
இல்லை எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸை சொல்கிறாருன்னு தெரியல. ரெண்டாவது அவர் சொன்னால் எதுக்கும் எந்த மரியாதையும் கிடையாது. ஏன்னா அவர் உள்நோக்கத்துடன் பேசுகிறாரு.
ம்.
அந்த சுதந்திர தின உரையோட அந்த அறிக்கைன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அவர் எந்த புள்ளி விவரங்களின் அடிப்படையில் பேசுகிறார் என்று எனக்கு தெரியவில்லை. அதனால் நான் அது குறித்து கருத்து தெரிவிக்க விரும்பவில்லை.
ம். இதுல திமுக கூட்டணி கட்சிகள் என்ன செய்யுது? சமூக நீதிக்கான கூட்டணி, மக்களுக்கான
அதுதான் இப்போ சிக்கலை. அவங்க வந்து தங்களுடைய வாக்கு வங்கியை விரைவாக இழந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான விலையை திமுக கொடுக்கிறதோ இல்லையோ, கூட்டணி கட்சிகள் கண்டிப்பாக கொடுப்பார்கள். இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சம்பவங்களுக்கான விலையை தெரிந்தோ தெரியாமலோ இந்த கூட்டணி கட்சிகள் திமுக அரசின் பாவங்களுக்கு சிலுவை சுமக்க ஆரம்பித்திருக்கிறார்கள்.
அவர்கள் வரும் தேர்தலில் திமுக கூட வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கலாம். ஆனால் இந்த கூட்டணி கட்சிகள், குறிப்பாக விசிகாவும் சிபிஎம்மும் இதற்கான விலையை கண்டிப்பாக கொடுப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். இவங்களோட வாக்கு வங்கி இவங்களை விட்டு வெளியில போயிட்டு இருக்கு. இந்த கவலையே சிபிஎம் விசிகாவுக்கு இல்லை. கம்யூனிஸ்டுகளுடைய வாக்கு வங்கி சாம்சங்லேயே வெளியேற ஆரம்பித்தது. இந்த சம்பவத்தில் இன்னும் அதிகமாக வெளியேறும். அதை விட அதிகமாக விரைவாக திருமாவோட வாக்கு வங்கி வெளியேறி கொண்டிருக்கிறது. ஆகவே தங்களுடைய வாக்கு வங்கியை மனதில் கொண்டாது அவர்கள் கடினமான முடிவுகளை எடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று நான் பார்க்கிறேன்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி சார்.